மகா, நீ வாங்க, நீ சாப்பிடுவீங்க. மகா, இட்லி ஊத்திட்டியா? ஆ, ஊத்தியாச்சே நீ. ஆ சரி மகா, நேற்று ஒரு தூக்காளி கொண்டு வந்தேன்ல சீம்பால் கொண்டுக்கிட்டு. ஆ ஆமா நீ, அதில் குழம்பு ஊற்றி வச்சிரு. இன்னொரு பாத்திரம் எது இருந்துச்சுன்னா அதில் சட்னி ஊற்றி வச்சுட்டு இட்லி கொஞ்சம் எடுத்து வச்சிரு. ம் சரிங்க நீ. உங்களுக்கெல்லாம் இட்லி இருக்குதானே? ம் மாவு இருக்கு, நீ ஊற்றிக்கிறேன். ஏன்னா வீட்டுக்கு போனோடனே அங்கே மாட்டை ஓட்டிக்கிட்டு போகணும். வீட்டுக்கு போனோடனே வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. இட்லி இருந்துச்சுன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா நேரம் ஓடிரும். அப்புறம் ராத்திரிக்கு எதையாவது ஒன்று சமைச்சுக்குவேன். ஆ சரிங்க நீ. தோசை மாவு இருக்குதா? ஆ இருக்குங்க நீ. சரி அப்படின்னா அதையும் ஊற்றி வச்சிரு. குழம்பு உங்களுக்கு கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு எனக்கு கொஞ்சம் ஊற்றி வச்சிரு, சரியா? ஏன்னா ராத்திரியெல்லாம் சமைச்சுக்கிட்டு இருக்க முடியாது, உடம்பு அலுப்பா இருக்கும். நான் ஏதாவது சூடு பண்ணி வச்சுக்குவேன் நைட்டுக்கு. ம் சரி. அப்புறம் இங்கே பாத்ரூமில் தான் நான் குளிச்சேன்னா என் துணி வேற ஈரமாக இருந்துச்சு, அதனால அதை எடுத்துட்டுலாம் போக முடியாது. இங்கே துவைச்சு காய போட்டுருங்க. ம் போட்டுடலாம். சரி, எனக்கு சீக்கிரம் 2 இட்லி எடுத்து வச்சு சாம்பார் சட்னி ஊற்றி கொடுமா. ரெண்டு வேக வேகமாக சாப்பிட்டு போகிறேன், அங்கே போனால் வேலையாக இருக்கும். ம் எடுத்து போட்டு தாரேன். சரி சரி, நீ வேலையா இருக்க, நானே எடுத்து போட்டுக்கிறேன். ம் போட்டு போங்க. சாம்பார் நல்ல மனமா இருக்கு. உங்க அண்ணனுக்கு இந்த மாதிரி சாம்பார் வச்சா ரொம்ப பிடிக்கும். 10 இட்லி 20 இட்லி ஆனாலும் நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிடுவாரு. ஆக மொத்தத்துல இதுங்க தின்னே அழிச்சிருங்க போல இருக்கே. இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். ஐயே, ஏன்டா காலகத்துல இந்த பயல போட்டு என்ன பாடுபடுத்துறீங்க? ஏன் இப்படி அழுவுறா?
எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு தான் இந்த ஆளுங்க.
பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு அழுவுறானா?
பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு அழுகுறேன்.
அட பாவி. இங்க பாரு அரவிந்த், அடி வெளுத்துப்படுது சொல்லிட்டேன். ஏண்டாப்பா இந்த வயசுல படிக்காம வேற எந்த வயசுல படிக்கிறது? படிக்கணும், அப்பதான் பெருசா நல்ல வேலை வெட்டிக்கு போய் பார்க்க முடியும்.
அப்பதான்டா சூப்பர் பிகரா பார்த்து கல்யாணம் பண்ண முடியும்.
என்ன பேசிட்டு இருக்க?
சும்மா காமெடி காமெடி.
முடிஞ்சிரும் உன் சோழி சொல்லிவிட்டேன்.
இங்க பாரு அரவிந்த், அப்புறம் அடி வாங்கிடுவோம் சொல்லிட்டேன். ஒழுங்கா அப்படி டெய்லி அழுதுகிட்டு இருந்தா என்ன பழக்கம் அதெல்லாம்?
ஏண்டாப்பா படிக்கலையா? அப்ப பாரு சந்தோஷமா வானா பாத்தியா, வேலைக்கு போய் எப்படி நீட்டா வாரேன் போறேன் அந்த மாதிரி நீ இருக்கணும்ல, அதானே ஆசைப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. படிக்கலையா? யோ, இவன் சொன்னா கேட்க மாட்டாயா? அவங்க சாருக்கு நீ போன போடு. இவனோட சேர்ந்து நான் வரேன். இவன் இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி சார்கிட்ட நேரில் போட்டு கொடுத்துட்டு வரேன். வண்டி எடு நீ. ஏம்மா நீ வேண்டாமா, நீ வேண்டாமா. அப்படி ஒழுங்கா கிளம்பணுமா இல்லையா? தினந்தோறும் இதே ஒரு இதா உனக்கு அழுக வச்சுக்கிட்டு அழுது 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 போய்கிட்டு. அம்மா நான் இன்னைக்கு மட்டும் லீவ் போட்டுக்கிறேம்மா, நாளைக்கு போயிடுறேம்மா. நீ நாளைக்கு லீவ் போட்டுக்க, இன்னைக்கு கிளம்பிடு சரியா? ஏயா நாளைக்கு சனி ஞாயிறு லீவ் தானே, அப்புறம் என்ன? பாத்துக்க, சனி ஞாயிறு நாளைக்கு லீவாமா. நாளைக்கு 2 நாள் ஜாலியா இருக்கலாம் சரியா? யோ நீ வண்டி எடு. உள்ள பிள்ளைகளுக்கு படிக்கிறதெல்லாம் வலிக்குது. இந்த டிவியை பாத்துக்கிட்டு போன பாத்துக்கிட்டு இருக்க சொன்ன. சோறு வேணாம் தண்ணி வேணாம், அது பாட்டுக்கு இருக்கும். வண்டியில ஏறு. வேணாமா, ஏறு வேகமா. ஐயோ நான் போகல. பைய புடி. யோ வண்டியை ஏறியா.
அப்பா எம்மா தலைவலியே வந்துருதும்மா, கிளம்ப மாட்டிக்கிறாமா. அங்க எதுவும் சாருங்க அடிப்பாங்களோ என்னவோமா, அதான் என்னன்னு தெரியலம்மா. அதனால கூட ஒரு சில பிள்ளைங்க போவாதுங்க, இந்த மாதிரி தான் அழுதுகிட்டு கிடக்குங்க. நம்ம தான் படிக்கல, இதுகளை படிக்க வச்சு இதுங்களை ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரலன்னா இதுங்க நமக்கு மேல இருக்குதுங்க, என்ன பண்றது? பரவாயில்ல, நல்லா மல்லிகைப்பூ மாதிரி சுட சுட இட்லி போட்டிருக்கா. இன்னும் 2-3 இட்லியை சேர்த்து எடுத்துட்டு போகணும். நல்லா இருக்குது, இன்னைக்கு இதையே வச்சு ஓட்டிடலாம்.
எம்மாடி
வாங்கப்பா, இட்லி சூப்பரா சுட்டுருக்காப்பா மகா. நல்லா மல்லிப்பூ கணக்கா இருக்கு. சாம்பார் சட்னி அம்சமா கடையில வைக்கிற மாதிரி இருக்குப்பா.
சரி சரி, இந்தா குடி.
என்னதுப்பா?
சந்தோஷுக்கு போட்டீங்களா ஒரு பவுன் செயின், அதான் குடி.
அப்பா எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கப்பா, போடுறதை திருப்பி வாங்குறேன்னு சொல்லி.
இதுல என்னமா இருக்கு, உனக்கும் 1008 கஷ்டம். அந்த ஆம்பளை நல்ல பொறுப்பானவனா இருந்தா பரவாயில்ல, பொறுப்பு இல்லாதவனா இருக்கான். அதனால நீ என்ன பண்ணுவ, விடு, கொண்டு போய் கொடுத்து கடன் அடைங்க.
ஆ சரிங்கப்பா. மாமா சாப்பிட வாங்க. ஆத்தி பார்த்துட்டாலே என்னன்னு தெரியலையே. இந்தாங்க மாமா. பாட்டி சாப்பிட வாங்க. இந்தா வாரமா. இங்க வச்சுட்டு போவோம், வந்து எடுத்துக்கிட்டோம். எப்பா பார்த்துட்டாலும் நினைச்சிட்டேன்ப்பா கொஞ்ச நேரத்துல.
பார்த்தா என்ன, என்னமோ அவளா வாங்கி போட்டா?
இல்லப்பா கல்யாணத்துக்கு வாங்கி போட்டதில்ல அதான்.
சரி சரி, கிளம்பி வருது, அதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்காத, அப்புறம் ஊருக்கே தண்டோர் அடிச்சிருமா.
என்னப்பா சாப்பிட்றியா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ மாமா சாப்பிடு, உட்காரு.
இந்த கையை கழுவிட்டு வந்துடுறேன், சாப்பிடு.
முதல்ல நகையை கொண்டு போய் உள்ள வைமா, நான் அப்புறமேட்டுக்கு 10,000 ரூபாய் எடுத்து தரேன். கிளவி பார்த்துச்சுன்னா என்ன எது நோண்டி நோண்டி கேட்கும்.
ஆ சரிங்கப்பா.
காதலியே என் தேவதையே, நீ இருக்கும் வரைக்கு சந்தோஷம் வான்மலையே, பூவிழியே உன் பார்வையிலே நான் உன்னை விட்டு எப்பொழுதும் போக மாட்டேன் கண்மணியே, செல்ல தங்கமே உன் பார்வையிலே நான் நொந்து போறேன் இந்த தனிமையிலே.
எனக்காக எம்பிட்டு வேதனையில பாட்டு பாடுறாரு. இந்த பாட்டு கேட்கும்போது என்னை அறியாம என் கண்ணுல இருந்து தண்ணி கொட்டுது. என்னங்க?
தேவதை, என் அழகு தேவதை, அழகு தேவதை, என்னாச்சு தேவதை உனக்கு?
எனக்கு என்ன ஆகுறது, உங்களுக்கு என்ன ஆச்சு?
என்னத்து சொல்றது தேவதை, உன்னை கட்டிக்கணும்னு இந்த மனசுல எம்புட்டு ஆசையை வளர்த்து வச்சிருந்தேன். எங்க அம்மா அதை சுக்கு நூறாக்கிருச்சு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, என் ஆத்தா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்ருச்சு. என் அண்ணன் அந்த பேண்டு மண்டைய என்னைய பார்த்து வேலை வெட்டி இல்லாதவன் உனக்கு கல்யாணம் தான் ஒண்ணு குறைச்சலான்னு கேட்டுட்டான். என் மனசு நொந்து போச்சுமா, நொந்து போச்சு.
என்னங்க அப்ப நம்ம கல்யாணத்துக்கு உங்க வீட்டுல ஒத்துக்கலையா?
என் வீட்டுல மட்டும் இல்ல, உன் வீட்லயும் ஒத்துக்க மாட்டாங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க? மனசெல்லாம் கஷ்டமா இருக்குங்க. உங்களை விட்டுட்டு என்னால இருக்கவே முடியாது.
என்னால மட்டும் என்ன, என் அழகு தேவதையை விட்டுட்டு இருக்கவா முடியும்? என் தேவதை இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டவே வேண்டாம். இப்பயே அதை முடிச்சுக்கலாம் தான் உட்காந்துருந்தேன். நீ வந்ததுனால அப்படியே கைத்த போட்டு இழுத்துட்ட.
என்னங்க நம்மள வாழவே விட மாட்டாங்களாங்க.
தேவதை, இதுக்கு இருக்கிற ஒரே முடிவு உன் வீட்டுல ஒத்துக்கிட்டாதான் உண்டு. நீ ஏதாவது போய் பேசுறியா? ஒத்துப்பாங்களா?
செருப்ப கழட்டி அடிப்பாங்க. நான் எப்படி போய் பேச முடியும்? அதுவும் உங்களை நான் விரும்புறேன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்னை உப்பு கண்டம் போட்டுருவாங்க.
என்ன தேவதை இப்படி சொல்ற? என் வீட்டுல நான் உன்னைய பொண்ணு கேட்கணும்னு சொன்னா என்னை வீட்டை விட்டு துரத்துறாங்க. உன் வீட்டுல பொண்ணு கேட்கலான்னு பார்த்தா உங்க அப்பா அந்த பனைமரத்து மண்டையே என்னை கழுவி ஊத்துவான். என்ன பண்றதுன்னே ஒன்னும் புரியல.
பேசாட்டுக்கு நம்ம
நம்ம
ஓடி போய் கல்யாணம் பண்ணிடலாமா?
தேவதை, இந்த மாமா மேல உனக்கு அம்புட்டு ஆசையா ஓடி வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்ற?
நம்ம ஊர்ல உள்ள பசங்களாம் என்னைய உருண்டை மண்டை, அது மட்டும் இல்ல முத்தி போன கிளவி, அப்படி இப்படின்னு எவ்வளவோ பேசுவாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் என்னைய தேவதை, அழகு தேவதைன்னு சொன்னீங்க. அந்த ஒரு வார்த்தையில தான் நான் விழுந்துட்டேன்.
தேவதை அடிக்கடி பட்டுருச்சா?
இல்ல, உங்க வார்த்தையில விழுந்துட்டேன்னு சொன்னேன்.
ஆஹா.
இனிமே ஒரு நிமிஷம் கூட உங்களை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது. நான் வீட்டை விட்டு வந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எல்லாரும் முன்னாடியும் சந்தோஷமா வாழலாம்.
தேவதை, உண்மையாவே இந்த மாமனை நம்பி வரியா?
இனிமே என் மாமன் தான் எனக்கு எல்லாமே.
தேவதையே, என் ராட்சசியே, உன்னை கட்டிக்க போறேன் மாமன் நான் தாண்டி. ஒரு முறை என்ன பாரு முகம் காட்டி. ஆத்தி, சிரிக்க சொன்னது ரொம்ப பெரிய தப்பா போச்சு. எம்மா, கொஞ்ச நேரத்துல உசுரே போயிட்டு வந்துருச்சம்மா. ஐயோ, இந்த சிரிப்பு ஒரு நாள் கேட்டதுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல இருக்கு. இனி வாழ்நாள் முழுக்க இந்த சிரிப்பை தான் கேட்க போறேன்னா எனக்கு எப்ப ஏன் கண்ணை கட்டுதே.
ம் சொல்லுங்க நீ. சரி மகா, கிளம்புறேன், போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வாங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடு, சாப்பிடாமலாம் இருக்காத சரியா? ஃபோன் பண்ணு, ஃபோனே பண்ண மாட்டேங்கிற பாரு. ஆ கூப்பிட்றேன். அப்புறம் மகா, பஸ்ஸுக்கு வேற போகணும், காசு எதுவும் இருக்கா? ஏற்கனவே எங்க அப்பா கொடுத்ததை உங்ககிட்ட தான் கொடுத்தேன். மறுபடியும் என்கிட்ட காசு கேட்டா நான் எங்க போறது? இந்த தடவை வந்தப்ப அவர் என் எல்லா காசையும் வாங்கிட்டு போயிட்டாரு. ஓ சரி சரி, நான் பாத்துக்கிறேன். தினமும் இங்க என்ன அச்சடிச்சுட்டா வந்து உட்காந்துருக்குது. இங்க இருந்து அந்த ஊருக்கு போறதுக்கு வெறும் 10 ரூபா கூட ஆகாது. அதுவும் இல்லாம இலவச பஸ் கூட விட்டுருக்காங்க. அந்த பஸ்ல வந்துகிட்டு இதுக்கு எப்ப பார்த்தாலும் 200 200 ரூபாய் அழுகணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? ஏற்கனவே வாங்கின 200 ரூபாயை அடுத்த தடவை கொடுக்குறேன்னுச்சு. இப்ப வரைக்கும் வாயே திறக்கல. இனிமே பாரு என்ன பண்றேன்னு. என்னங்க அவ வேற வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீங்க வேற நேத்து வந்து அழுததை பத்தி ஒன்னும் சொல்லாம இருக்கீங்க.
உன் பையன்கிட்ட தான் கேட்டேன். உன் அவர் தான் பெரிய இவர் மாதிரி கொடுத்த நகையை திருப்பி கொடுன்ட்டான். அப்புறம் நம்மளும் எங்க காசு வச்சிருக்கோம், அதான் அவ போட்ட நகையை எடுத்து கொடுத்துட்டேன்.
என்னங்க மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு? போட்டதை அப்படியே திருப்பி கொடுக்குறாங்கன்னு நினைக்க மாட்டாரு?
ஏன் அப்ப நீ வேணா எதுவும் வச்சிருந்தீங்கன்னா கொடு, புள்ளி கொடுப்போம்.
இருந்தா அப்படியே வச்சிருக்கவா விடுறீங்க? முந்தானில ஒரு 10 ரூபா சுருட்டி வச்சிருந்தாலும் அதை திறந்து எடுத்துட்டு போயிடுறீங்க. அப்புறம் எங்கிட்ட என்கிட்ட காசு இருக்கிறது?
இல்ல இல்ல, அப்புறம் எதுக்கு பேசுற? இருந்தா பேசணும், இல்லையா வாய் மூடிட்டு கம்முன்னு இருக்கணும்.
அப்பா.
இந்தாம்மா 10,000 ரூபாய்.
அப்பா, என்ன தப்பா எடுத்துக்காதீங்கப்பா.
இதுல என்னமா இருக்குது? அதான் உன் தம்பிக்கு இந்த மாசம் சம்பளம் வந்துருச்சுல்ல, நாங்க செலவுக்கு பாத்துப்போம். நீ முதல்ல கடனை கட்டுற வழியை பாருங்க. ஏன்னா வீட்டுக்கு வந்து 4 பேர் கத்துற மாதிரி வச்சுக்க கூடாது, அது அசிங்கம்.
ம் சரிப்பா. ஏறடி சும்மா உன் புருஷன் அங்கிட்டு இங்கிட்டும் கடனை வாங்கி கடனை வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் அந்த கடனை கட்டுறதுக்கு இங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்காத. உன் நம்பிக்கை முதல்ல மாதிரி கிடையாது. இப்ப பொண்டாட்டின்னு வந்துருச்சு. இனி புள்ள குட்டி நாய் போச்சுன்னு வச்சுக்க, 15க்கு பிச்சை தான் எடுக்கணும். அதனால ஒழுங்கா இருக்கிற வழியை பார்க்க சொல்லு. ஆமா, கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு செய்யறதுக்கெல்லாம் கணக்கு பார்க்க சொல்லு. நீயே சொல்லி கொடுப்ப போல இருக்கே உன் பையனுக்கு. பின்ன என்னடி, நீ ஒருத்தி மட்டுமா இருக்கிற? நீ ஒருத்தி மட்டுமா பிறந்த இந்த வீட்டுல? இன்னொருத்தி இருக்க, அவளுக்கு கல்யாண காட்சின்னு ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது. அதையும் நாங்க பார்க்கணும்ல. உனக்கே அழுதுகிட்டு இருக்க முடியுமா? ஐயோ ஆத்தா, இனிமே இந்த வீட்டுல 10 காசு கூட கேட்க மாட்டேன் போதுமா? அப்படி எதுவும் கேட்டா என்னை வீட்டுக்குள்ளே விடாத, கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடு.
சரிம்மா சரிம்மா, கோவப்படாது கோவப்படாது.
நான் சொல்றது எதுக்குமே நல்லதுக்கு தான். ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது. வீட்டுக்கு வந்த புள்ள ஏதோ பொறுமையா இருக்க போ நல்லது. இதுவே வேற மாதிரி ஒண்ணு ஆகி போச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் ஏதாவது சண்டைக்கு வந்துருவாளுங்க, அப்புறம் வீட்டு பக்கம் விட மாட்டாளுங்க. இதெல்லாம் உனக்கு புரிய மாட்டேங்குது. நான் ஏன் சொல்றேன், எதுக்கு சொல்றேன்னு. ஆமா, என் கஷ்டம் எனக்கு தானே தெரியும். வேலை வெட்டி போகாத ஆம்பளைய கட்டிக்கிட்டு ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு அவளுக்கு எதுவும் செய்ய முடியல, வைக்க முடியல, ஏகப்பட்ட வேதனையில இருக்கேன். உங்களுக்கு என்ன, பையன் சம்பாதிக்கிறான், அதனால வீட்டுல உட்காந்துருக்கீங்க.
வீட்டுக்கு வந்த பிள்ளை அள்ள வச்சுக்கிட்டு இருக்க. சரி வாமா, நீ வா, நான் கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு வரேன்.
இல்லப்பா, நான் அவருக்கு ஃபோன் போட்டு வர சொல்றேன், நான் போய்க்கிறேன். அதான் காசு வந்துருச்சுல, இனி அவன் புருஷரே வந்து கூட்டிட்டு போவாரு. நீங்க கம்முனு இருங்க, பெட்ரோல் செலவு பண்ணிக்கிட்டு போவாம. பாத்தீங்களாப்பா?
அவ கிடக்குறாமா கழுத, நீ வா. அப்புறம் மாப்பிள்ளை எதுவும் தப்பா நினைச்சுக்குவாரு, பிள்ளைய தனியா அனுப்பி விட்டுருக்காங்க அப்படி இப்படின்னு. நீ வா.
சரி, நானும் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன், பிள்ளைய விட்டு விட்டு வாங்க.
ஆ சரி.
என்ன காஞ்சனா, கிளம்பிட்டியா? ஆமா. ஆச்சு, மூஞ்சி கொடுத்து கூட பேசாம போறா. அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. அப்படித்தாமா. எங்கிட்டுமா? தோட்டத்துக்குமா? போயிட்டு வாங்க. மகா, மகா, கா பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன், பின்னாடி வாங்க. இந்த வாரேன். என்ன மகா, பாத்திரம் கழுவிட்டு இருக்கியா? ஆமாங்கக்கா. என்ன இம்புட்டு பாத்திரம் கிடக்குது? எல்லாத்தையும் எதுக்கு நீயே விளக்கிட்டு கிடக்குற? இதான் உன் நாத்தனார் கறி இருந்தாலும் அவளை விளக்க சொல்ல வேண்டியதானே? அவங்க தானே விளக்கிட்ட மாதிரி வேலை பார்ப்பாங்கக்கா. நான் அதனால யார்கிட்டயும் எந்த வேலையும் சொல்ல மாட்டேன், நானே செஞ்சிருவேன். ஏன்னா சும்மா உட்காந்துருந்தா அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இதுனா ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ல, அதனால நம்மள எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நான் பாட்டுக்கு நிம்மதியாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அதுக்குன்னு எல்லா வேலையும் நீயே தலையில இழுத்து கட்டிக்குவியா? நான் அன்னைக்கே உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேனா இல்லையா? இந்த குடும்பம் இப்படிப்பட்ட குடும்பம்னு உன்கிட்ட சொன்னேன், காதுலே வாங்கிக்கல. இப்போ தெரியுதா? அப்போ புரியல, இப்போ புரியுதுக்கா. சரி சரி. என்னக்கா இன்னைக்கு வேலைக்கு போலையா, வீட்லையா? இல்லைம்மா, எங்கள் வீட்டுக்கு அந்த பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, ஒரு தாத்தாவும் பாட்டியும். அவங்க வீடு காலி பண்ணுறாங்க, அவங்க சொந்த ஊருக்கே போகிறாங்களாமா. அதனால சாவி என்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன்னாங்க. அதுவும் யாராவது வீடு வாடகைக்கு எதுவும் வந்தாங்கன்னா திறந்து காட்டுமான்னாங்க. அதனால தான் சரி அதை பார்க்கணுமேன்ட்டு இன்னைக்கு வீட்டில் இருந்துட்டேன். <laughs> சரிங்கக்கா.
என்னடா டீ யாரோ எடுத்துட்டு வருவாங்கன்னு பார்த்தா நீ எடுத்துட்டு வர. வேலைக்கு சேர்ந்துட்டே அந்த கடையில? அதான் வேலைக்கு சேர்ந்துட்டியா? என்னடா சொல்ற? ஆமாண்ணே, கையில 10 காசு இல்லைன்னோனையும் கூட இருக்கவன் கூட மதிக்க மாட்டேங்கிறான், வீட்டுல உள்ளவனும் மதிக்க மாட்டேங்கிறானுங்க. அதனாலதான் டீ கடைக்கு இந்த வந்துட்டு வேலைக்கு. அப்ப சரி, தினமும் உன் கடையிலே வந்து உன் பேரை சொல்லி வாங்கி குடிச்சிட்டு போயிடலாம் டீயை. ஏன்னா இந்த கொலவரி இப்பதானே வந்து வேலைக்கே சேர்ந்திருக்கேன், அதுக்குள்ள என் பேரை சொல்லி கடனை வாங்கி என்னை ஓட்டாண்டி ஆக்கிறதுனே.
சரி சரி. மாடி அங்க டீ கடையில உட்காந்துருக்கிறது உன் புருஷன் மாதிரி இல்ல?
புருஷன் மாதிரி இல்ல, புருஷனே தான் உட்காந்துருக்கேன். அங்கேயே போங்கப்பா, நான் அப்படியே அந்த ஆள் கூட இறங்கி போய்க்கிறேன். நீங்க அங்க வந்து இங்க வந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கணும். என்னங்க இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? பிள்ளைங்க ம் வந்தாச்சு.
என்ன வந்தாச்சா? ஏய் இங்க வாயா, மாமனுக்கு ஒரு டீயை போடு. உனக்கு என்ன பாலா ஹார்லிக்ஸா?
ஆமா, காசுல கொளுத்தா வச்சிருக்குது, பாலா ஆலிக்ஸானு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
என்னண்ணே என்ன வேணுண்ணே? அப்பா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ போய் வேலையை பாருப்பா.
உங்க கூட சுத்திக்கிட்டு இருந்தவனா வேலைக்கு வந்துட்டானா?
சரி பொது இடம்னு பாக்குறேன், கையை நீட்ட வச்சிடாத.
அப்பா நீங்க போங்கப்பா, நான் போறேன்.
சரிம்மா பார்த்து பத்திரம், சண்டை கிட்ட போடக்கூடாது, அவன் கம்முன்னு இருக்கணும்.
ம் சரிங்கப்பா.
சரிங்க மாப்பிள்ள, போயிட்டு வரேன். ஆ சரி போயிட்டு வாங்க.
புள்ள எங்க பள்ளிக்கூடம் போயிட்டாளா?
ஆ கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். என்னாச்சு காசு?
ஆ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
உன் வீட்டுல காசே இல்லை இல்லைன்றாங்க, அப்புறம் எப்படி காசு வந்துச்சு? நடிச்சுக்கிட்டு தெரிச்சாங்களோ?
ஆமா, நீங்க நடிச்சிட்டு இருந்ததை வந்து பாத்தீங்க. ம் எங்க அப்பாவே பாவம், நம்ம போட்ட செயினை திருப்பி கொடுத்துட்டு அவருக்கு செலவுக்குன்னு வச்சிருந்த 10,000 கொடுத்துட்டாரு.
ஓட்ட நகை திருப்பி கொடுத்துட்டாங்களா? சரி கடங்கார முடிஞ்சலாம் கொடுத்துருவோம், போதுமா?
இந்த பொழப்புக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
இவனைத்தான் விரும்பி கல்யாணம் பண்ண மறந்துடாத, சரியா?
அததான் ஏன் பண்ணேன்னு இப்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
வேதனைப்படுற மாதிரி ஒண்ணு இருந்தா நீ இங்கிட்டு வர வேணாம், உன் வீட்டை பார்த்து கிளம்பி போ. இப்பவும் உங்க அப்பா என்ன அந்த முக்க கூட தாண்டி இருக்க மாட்டாரு, போன போற வந்து கூட்டிட்டு போக சொல்றேன், போறியா? சொல்லு.
முதல்ல வண்டியை எடுங்க.
இந்தா ஒரு டீக்கு காசை கொடுத்துட்டு வா.
டீக்கு காசு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு டீ குடிக்க வரீங்க?
ஏய் அதெல்லாம் நீ பேசக்கூடாது, போ போய் காசை கொடுத்துட்டு வா.
எல்லாம் என் தலை எழுத்து.
ரொம்ப தான் பண்றாளுங்க. சொகுசா இருந்தவனா கல்யாணம் பண்ணியே ஆகணும், கட்டியே ஆகணும், கட்டுனா ஒன்னதான் கட்டுவேன்னு ஏன் உசுர் எடுத்தா, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அது வேணும் இது வேணும் உயிர் எடுத்தா அப்புறம் நாங்க இப்படித்தான் இருப்போம்.
என்ன மகா நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேக்கா. சரி சரி. என்ன சாப்பாடு? தோசைங்கக்கா. வீட்டில் அத்தம்மா மழை சாப்பிட்டாங்களா? ஆ எல்லாரும் சாப்பிட்டாங்க. எல்லாம் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. நீ உள்ள உட்காந்து டிவி பார்க்க வேண்டியதானே, ஏன் கொசுக்கடியில வெளியே உட்காந்துருக்க? இல்லைங்கக்கா, எல்லாரும் நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு நாடகம் பார்க்கறதே பிடிக்காது. சும்மா எவ்வளோ நேரம் தான் டிவியே பார்த்துட்டு இருக்காது. அதை பார்த்தா இருக்க டென்ஷன் மேற்கொண்டு ஏறிடும் போல இருக்கு. அதான் சரி வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சரியா இருக்கு, வெளியே உட்காந்தா நல்லா காத்தோட்டமா இருக்குன்னு வந்து உட்காந்தேன். சரி சரி. சந்தோஷ் வாரானா? ஆமாக்கா, இன்னைக்கு ராத்திரி தான் வருவாருன்னு நினைக்கிறேன். சரி சரி, வரட்டும் வரட்டும். ஞாயிற்றுக்கிழமையாவது ஒழுங்கா வந்து கறிச்சோறு ஆக்கி சாப்பிட்டுவிட்டு நிம்மதியா இருந்துட்டு போகலாம். நேத்தே வந்திருப்பான்ல, நேத்து வரலையா? இல்லைங்கக்கா, அது ஏதோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் இருக்குன்னாங்க, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவேனாரு. அதான் சரின்ட்டு விட்டாச்சு. அடுத்த வாரம் என்ன அம்மா வீட்டுக்கு போறீங்களா? இல்லைங்கக்கா, தலை ஆயுத பூஜை போயிட்டு வர வேண்டியதானே? ஐயோ அக்கா, வீட்டில் வேலையும் இங்கே நிறைய இருக்குது, இதில் எங்கே அங்கே போகிறது? அதான் அப்பா அம்மாவும் வாங்கினாங்க, அதான் அப்புறம் தீபாவளிக்கு ஒரே தான் வந்துக்கிறோம்னு சொல்லிட்டோம். சரி சரி. எனக்குன்னு அப்பா சேர்த்து வச்சிருந்த 20 பவுன் எடுத்தாச்சு. இது மட்டும்தான் கொஞ்சம் நல்ல துணியாக இருக்குது, இதை எடுத்துப்போம், மற்றதெல்லாம் இங்கேயே கிடக்கட்டும். அண்ணியோட ரூமில் அன்னிக்கு ஒரு சேலை அவங்க வீட்டில் எடுத்து கொடுத்தாங்க, அது சூப்பராக இருந்துச்சு. அந்த சேலையும் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் என்ன ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அப்பா அம்மா இவங்களெல்லாம் விட்டுட்டு போகிறத நினச்சா. இவங்ககிட்ட மாமன் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, மாமனை கட்டி வைங்கன்னு சொன்னாலும் இவங்க கட்டி வைக்க மாட்டாங்க.
அப்புறம் என்ன பண்ணுறது? என் இஷ்டத்துக்கு தானே நான் முடிவெடுக்க வேண்டியதாக இருக்கு. அக்காவே இப்படிதான், மாமாவும் வேணும்னு சொல்லிட்டு போனா அப்புறம் ஒரு 6 மாதம் பேசாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் புள்ள உண்டானோனையும் சேர்த்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்மளையும் சேர்த்துப்பாங்க. அதனால் நம்ம இப்போதைக்கு போவோம். அப்பாவும் அம்மாவும் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் நம்ம நல்லா வாழ்கிறத பார்த்து அதுக்கப்புறம் அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அண்ணனும் முதல்ல மாதிரி கிடையாது. கல்யாணம் ஆனதுலேருந்து ரொம்ப இதாக பேசுகிறான். நம்ம நல்லா வாழ்ந்துட்டு அப்பாவையும் அம்மாவையும் நம்ம கூடயே கூட்டிகிட்டு போயிடுவோம். அதுதான் நல்லது. இவனையெல்லாம் நம்பிட்டு இருக்கக்கூடாது. அதுதான் இப்போதைக்கு எனக்கு புரிஞ்சுது. ஆனால் என்ன ஒரு மாதிரி கவலையாக தான் இருக்கு இவங்களெல்லாம் விட்டுட்டு போகிறத நினச்சா. இவளை வேலைக்கு அனுப்புனாங்களா இல்ல போய் லவ் பண்ண அனுப்புனாங்களா? உன் வீட்டுல அம்புட்டு கஷ்டம் கிடக்குது, அதை பத்தி யோசிக்கிறாளா? அதை விட்டுப்புட்டு நீ ஓடிக்கிட்டு திரியறாவ. ஏ கிழவி, நீ வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டியா? அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கைய அவ அமைச்சுக்கிறா, உனக்கு எங்கிட்ட எரியுது? பெத்தவங்கள கண்ணீர் வடிக்க வச்சுப்புட்டு போற எந்த வாழ்க்கையும் விளங்காதடி, உருப்படவும் உருப்படாது.
அம்மா அது நாடகம் தான். மாமியார் மருமகள் எதுக்கு படிச்சுக்கிறீங்க?
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? எம்புட்டு அழகா இருக்காங்க பார்த்தா பேசுறா பேச்சு. ஏண்டி டிவியில பார்த்து அதுக்கு சரி ஐயோ ஆஹா ஓஹோன்றீங்க. இதுவே நம்ம வீட்டுல புள்ள அந்த மாதிரி பண்ணா ஒத்துக்குவீங்களாடி? கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா? இங்க பாரு, உன் வாய பெனாயில ஊத்தி கழுவு சொல்லிவிட்டேன். என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? என் புள்ள ஒரு நாள் அப்படி பண்ண மாட்டா. ஒரு வேளை பண்ணிப்புட்டா என்ன பண்ணுவ?
இங்க வருமா, என் புள்ள நான் பாக்குற மாப்பிள்ளைய தான் கட்டுவா. என் பையனுக்கு எப்படி நான் பார்த்த பிள்ளையோ அதே மாதிரி தான் என் பிள்ளைக்கும். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத.
இந்த காலத்துல கத்திரிக்காய் முத்துறதுக்குள்ள கடத்தெருவுல வித்துறணும். முத்தி போச்சுன்னா எங்கிட்டும் வியாபாரம் ஆகாது. நீ என்ன வளர? அது சரியான வாயாடி கிழவி, அதுக்கெல்லாம் நீ போய் அழலாமா?
அம்மா புள்ள அழுதுட்டு இருக்கு, வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு.
என் வாயை அடக்குங்க.
எம்மாடி நீ எதுவும் நினைச்சுக்காத சரியா? நீ சந்தோஷமா இரு. உங்க அப்பன் மூக்கு மேல விரல் வைக்கிற மாதிரி ஊரே அசந்து போற மாதிரி உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து உன்னை எப்படி வாழ வைக்க போறேன்னு பாரு. இப்போ உனக்கு போதுமா?
புள்ளைங்க அழ வைக்கிறேன்னா இந்த கிழவிக்கு தூக்கமே வராது. ஆமா பெரிய வெங்காய புள்ள போங்கடி அங்கிட்டு. ஊருக்குள்ள அவ எங்கெங்கேயோ சுத்திக்கிட்டு திரியிறா அப்படின்னு சொல்லி காது படவே பேசுறாங்க. அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா என்னையே ஏத்துக்கிட்டு நிப்பீங்க.
இங்க பாரு, என் புள்ளைய நான் அப்படி வளர்க்கல சரியா? என் புள்ளைய பத்தி எவனாவது சொன்னான்னு வச்சுக்க, அது என்கிட்ட வந்து நேரடியா சொல்ல சொல்லு, நான் பாத்துக்கிறேன். அதை விட்டு நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத.
வாய்க்கு வந்தபடிதான் பேசும். நாக்குல நரம்பு இல்லைன்னு இப்பதானே தெரியுது. இதுக்கு சோத்த போடாதீங்க, வயித்த காய போடுங்க, அப்பதான் இதெல்லாம் திருந்தும். சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு கொஞ்சம் கூட நன்றின்றதே இல்ல. ஊரே சொல்லுது பொந்து குழியும் சந்து குழியும் நின்று பேசிக்கிட்டு இருக்கா பேசிக்கிட்டு இருக்கா, அந்த வீணா போய் வழங்காத வேலை வெட்டி இல்லாதவன் கூடன்னு. இது இவங்களுக்கு தெரியுதா? நம்ம சொன்னா நம்மளையே ஏத்துக்கிட்டு நிப்பாங்க. நடக்கிறது நடக்கட்டும், அது அதுங்க தலையில அது அதுகளே மண்ணள்ளி போட்டுக்கிச்சிங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? வேற பால் விளையாடுறது போதும், எனக்கு கொஞ்சம் தண்ணி மந்துட்டா போ. எப்பா அம்மா ஒன்னதான் சொல்லுது, போப்பா.
இங்க பாரு, உன் ஆத்தா என்கிட்ட வர சொல்றதுக்கு நான் என்ன இழுத்தவையா? போடா போய் தண்ணி வந்துட்டு வந்து கொடு.
ஏம்மா நீ என்ன சொன்னியா? அப்பாவை சொன்னியாமா? எரும மாடுங்களா ரெண்டு பேத்துக்கிட்ட தான் சொன்ன, போய் தண்ணியை மந்துட்டு வாங்கடா.
இப்ப நான் போறேன்.
நானும் போறேன். ஐயோ அக்கா, எப்படி ரெண்டு பேத்தையும் வச்சு சமாளிக்கிறீங்க? என்ன பண்றதுமா, பெரும் தலைவலியா இருக்குது.
ஏமாடி அமுதா, இதெல்லாம் தான் நீ குடிக்கணும்.
அம்மா நீ இதுதாம்மா குடிக்கணும். டேய் எவனாவது ஒருத்தன் குடுங்கடா.
அமுதா இதுதான் அமுதா உன் புருஷன் உனக்கோசரம் பெரிய சொம்பளை வந்துட்டு வந்திருக்கேன், இதை தான் நீ குடிக்கணும்.
அம்மா நீ நான் தானம்மா உனக்கு செல்ல நான் உனக்கோசரம் தண்ணி மோந்துட்டு வந்திருக்கேன், நீ இதுல தான் குடிக்கணும். அடே எரும மாடுகளை ரெண்டு பேத்துல ஒருத்தன் குடுங்கடா. ஏன்டா இப்படி படுத்துறீங்க?
இதுதான் இதுதான் இதுதான். ஆத்தாடி, என்ன இப்படி ஆயிப்போச்சு?
எப்பா, எல்லாம் உன்னாலதான்ப்பா.
ஏண்டா, நானா பண்ணேன்? நீ தான் பண்ண.
நீ நல்லா சொல்லுவியே, நீ தான் பண்ண, நீ தான் தள்ளி விட்ட. எரும மாடுகளா, ரெண்டு பேத்துக்கிட்ட தண்ணி கேட்டதுக்கு சாப்பிட விடாம சோத்துல தண்ணியை ஊத்தி வீண் பண்ணிட்டீங்கல்ல. உங்க ரெண்டு பேத்தையும் போங்கடா அங்கிட்டு. ஐயையோ!
ஐயோ,
ரெண்டு எரும மாடுகிட்ட தண்ணி கேட்டதுக்கு திங்காத அளவுக்கு பண்ணிவிட்டானுங்க. எங்க கம்முனு இருங்கக்கா. பாத்தியாமா, ரெண்டு பேரும் என்ன வேலை பார்த்து விட்டு போயிட்டானுங்கன்னு சாப்பிட முடியாத அளவுக்கு சோத்தையும் வீண் பண்ணி விட்டு போயிட்டானுங்க. அக்கா, நீங்களாவது ஒருத்தர் மட்டும் போய் தண்ணி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கணும். ரெண்டு பேரும் போனா இப்படி தானே பண்ணுவாங்க. அட என்ன மகா, இவனுக்கு ரெண்டு பேத்துக்கிட்டையும் தண்ணி கேட்டோம்னா தவிச்ச வாய்க்கு தண்ணி மோந்து கொடுக்க மாட்டானுங்க. அதனாலதான் சரி ரெண்டு பேத்துட்டையும் சொன்னா ஒருத்தனாவது கொண்டு வருவான்னு பார்த்தா ரெண்டு எரும மாடும் கொண்டு வந்து சோத்துல தண்ணியை ஊத்தி அதை வீண் பண்ணி, ஐயோ இதுகளை வச்சுக்கிட்டு பெரும் சல்லையா கிடக்குது. மாதிரி வீட்டுக்கு ரெண்டு இருந்தா போதும், பொண்டாட்டி நல்லா சாப்பிடலாம். சீ. இந்த அக்காவை உங்க வீட்டில் உள்ளவங்களாம் பார்க்கும்போது என் கௌசி அண்ணி தான் ஞாபகம் வருது. என்ன பண்ணிட்டு இருக்காளோ.
அப்பாவும் அம்மாவும் தூங்கிட்டாங்க. மணி ஆயிருச்சு. இப்பயே பைய எடுத்துட்டு கிளம்பிடலாம். இல்லைன்னா விடிஞ்சிரும். அதுக்கப்புறம் எந்திரிக்கவும் முடியாது. அதுக்கப்புறம் நமக்காக மாமா அங்கே காத்து இருந்துட்டு நம்மளை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாரு. சீக்கிரம் கிளம்பிடுவோம்.
அப்பா, அம்மா, நீங்க ரெண்டு பேரும் என் மேல உயிரே வச்சிருக்கீங்க. ஆனா எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல. நீங்க ரெண்டு பேரும் எப்படி எனக்கு முக்கியமோ அதே மாதிரி மாமனும் எனக்கு ரொம்ப முக்கியம். என்னையே இப்படி அசிங்கமா பெத்தீங்க. பாக்குற எல்லாரும் என்ன ரொம்ப கேவலமா பேசுறாங்க. ஆனா மாமன் மட்டும்தான் என் மேல உசுரா இருக்குது. என்னைய அழகு தேவதைன்னு வாய் நிறைய கூப்பிடுது. இப்படியாப்பட்ட மாமனை என்னால விட்டு கொடுக்க முடியாது. அதனாலதான் நான் வீட்டை விட்டு போறேன். காலையில விடியும் போது நான் இங்க இருக்க மாட்டேன். நான் இல்லாதது உங்க ரெண்டு பேத்துக்கு கவலையா இருக்குன்னு தெரியும். இருந்தாலும் எனக்கு இதை விட்டா வழி தெரியல. உங்ககிட்ட சொன்னாலும் மாமனை கட்டி வைக்க மாட்டீங்க. மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருமா. அப்பா, உங்களை மாதிரி அப்பா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனாலும் நீங்க என்ன சேர்த்துப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் நான் வீட்டை விட்டே போறேன். போயிட்டு வரேன்.
இந்த வீடு தான். அப்படியே இங்கேயே நிறுத்திடுங்க. ஆ சரி சரி. என்னங்க காசு? ஆ சரிங்க. பாவம் மகா, நம்ம முன்னாடியே வந்திருப்போம்னு சொல்லி சாப்பிடாம கூட காத்துக்கிட்டு இருப்பா. நம்ம வர்றதுக்கு தான் மணி ஆகி போச்சு.
என் கிழவி, நீ எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும் ஏளனமா பேசிக்கிட்டு இருக்கல்ல. நான் வீட்டை விட்டு போறேன். உன் முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு தான் போறேன். என் மாமன் கூட சந்தோஷமா வாழுவேன். அப்ப எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும் என் கூடயே நான் கூட்டிட்டு போவேன். அப்ப இருக்குடி உனக்கு சொந்த வீடு உன் வீடுன்னு தானே இந்த ஆட்டம் கட்டுற. இரு இரு, உனக்கு பெரிய ஆப்பா வைக்கிறேன். ஐயோ அண்ணே.
ஏ உமா, என்ன தூங்கலையா?
அண்ணே.
இந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்க?
தூங்கிட்டு தான் இருந்தேன். தண்ணி தாக எடுத்துச்சா, அதை குடிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
தூங்கும் போது தலைமாட்டில் தண்ணி மோந்து வைக்க மாட்டியா? என்ன புள்ளையோ போ.
மறந்துட்டேன்.
சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்.
கண்ணெல்லாம் கருவளையம் விழுந்து கிடக்குது. நல்லா தூங்கு, அப்பதான் உடம்புக்கு நல்லது. இப்படி இருந்தனா அப்புறம் அவ்வளோதான்.
சரி, நீ போய் தூங்கு. போ. ஏன் முழிச்சிட்டு இருக்க? போ. அண்ணி உனக்கு.
ஏய் என்ன ஆச்சு? ஒழுங்கா பேசாம ஏன் திக்கி திக்கி பேசுற? ஏன் கெட்ட கனவு எதுவும் கண்டியா?
ஆமாம், கெட்ட கனவு தான் கண்டேன், அதான்.
திருநீர் எடுத்து வச்சுட்டு சாமியை கும்பிட்டு போய் பாடு, எந்த கனவும் வராது. சரியா?
ஆ சரி, நீ போய் படு போ. மணி ஆயிடுச்சுல.
ம் சரி, நீ படுத்துக்கோ.
ஐயோ, எப்படியோ பைய பார்க்கல. பார்த்துருந்தா அவ்வளோதான், இன்னைக்கு என்னை உரிச்சு உப்பு கண்டம் போட்டிருப்பாங்க. முதல்ல இவன் தூங்குறானா என்னன்னு பார்ப்போம். தூங்குனானான்னு மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போவோம். கதவை பூட்டிகிட்டே போவோம். இல்லைன்னா நம்ம போகிற பாதி வழியில் எல்லாரும் வந்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் மாமனோட சேர்றது கனவாகவே போயிடும்.
பாவம், ரொம்ப வேலை செஞ்சு களைச்சு போயிட்டா போல இருக்கு. நான் வந்தது கூட அவளுக்கு தெரியல.
ஐயோ, வந்தால் படுக்க வேண்டியதானடா, அதை விட்டுட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க? ஐயோ, மணி வேற ஆகிக்கிட்டே இருக்கு. இந்த கிழவிக்கு இது எந்திரிச்சதுன்னா அவ்வளோதான், சோழி மொத்தமாக முடிஞ்சிருமே. ஷோ,
சரி படுப்போம், மணி ஆகி போச்சு, கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருது.
அப்பா படுத்துட்டான்டா சாமி. சரி, யாரும் பார்க்கல. சீக்கிரம் பூட்டை எடுத்து வெளியே பூட்டி போட்டு சீக்கிரம் போயிடுவோம். அப்பா அம்மா என்னை மன்னிச்சிருங்க. நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்களை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு வீட்டை பூட்டி போட்டு போகிறேன். எனக்கு இதுக்கு மன்னிப்பே இல்லைன்னு தெரியும். இருந்தாலும் நீங்கள் என்ன சேர்த்துப்பீங்க, அதனால தான் நான் போகிறேன். சாவி அங்கிட்டே தூக்கி வீசிடுவோம். காலையில் யாராவது வந்து கதவை திறந்து விடுவாங்க. மாமி நமக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், டக்குன்னு போவோம்.
டே அண்ணா, நீ மட்டும் பொண்டாட்டி புள்ளன்னு சந்தோஷமா இருக்கணும். ஆனா நான் மட்டும் காலம் முழுக்க கல்யாணம் ஆகாம கட்ட பிரம்மச்சாரியா இருக்கணும். அப்படின்னா தானே எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா எனக்குன்னு ஒரு வாரிசு வரலன்னா மொத்த சொத்தையும் நீ சுருட்டிக்கிட்டு போல நினைக்கிற. போறேன் போறேன், போய் என் தேவதை அழகு தேவதையே கட்டிக்க போறேன். அதுக்கப்புறம் உன் டப்பா டான்ஸ் ஆட போறேன்.
ஆத்தி, அடே படுபாவி, தூங்கும் போது கூட கொரட்டை விட்டுக்கிட்டு இருமுக்கிட்டு தான் தூங்குவியா? ஒழுங்கா தூங்க மாட்டேன். உன்னையெல்லாம் எட்டிக்கிட்டு மிதிச்சா என்ன? மிதிக்க மாட்டேன். மிதிச்சா நீ எந்திரிச்சிருவ. அதுக்கப்புறம் என் தேவதைய, என் அழகு தேவதைய கட்டிக்க முடியாம போயிரும். முதல்ல என் தேவதை கழுத்துல 3 முடிச்சு போடுறேன். அதுக்கப்புறம் உன் வாயிலே ஒரு முடிச்ச போடுறேன். ஆத்தா, நீ எல்லாம் ஒரு ஆத்தாவா? பெத்த பிள்ளைங்க சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைக்கணும். ஆனா நீ உன் வீம்பும் உன் புடிவாதம் தான் முக்கியம்னு சொல்லி எனக்கொசரம் என் தேவதைய பொண்ணு கேட்க மாட்டேன்னு சொல்ற. நீ கேட்கலனா என்ன? என் தேவதையே 3 முடிச்சு போட்டு கூட்டிட்டு வர போறேன். அதுக்கப்புறம் உனக்கு, அப்புறம் அந்த டோப்பா மண்டை என் அன்னிக்காரிக்கு, அப்புறம் அந்த பேண்ட் மண்டையன் என் அண்ணங்காரன், மொத்த பேத்துக்கும் இருக்கு. ஆத்தி, இது என்ன நாயை எப்படி குலைக்குது? ஐயோ, பேகி வருமா? ஆஹா, வரதுக்குள்ள முதல்ல நம்ம தேவதைய தூக்கிட்டு போய் கல்யாணத்தை முடிப்போம். என்னதான் இருந்தாலும் என் ஆத்தா இத்தனை வருஷம் எனக்கு சோத்த போட்டு என் வயித்த நிறைச்சா, என்ன காணலனா துடிச்சா, அவ காலில் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போவோம். இன்னைக்குதான், இன்னைக்கு ராத்திரி தான் நான் உன் பையன். நாளையில இருந்து என் அழகு தேவதையோட புருஷன். ஆத்தி, ஃபீல் பண்றதுக்கு நேரம் இல்ல, சீக்கிரம் ஓடுவோம்.
போகிறேன், நான் போகிறேன், என் வீட்டை விட்டுதானே. ஆசையா வளர்த்த அப்பாவை விட்டு தூரமான போகிறேன். என் மாமன் எனக்கு வேணுமே, என் வாழ்க்கை அவனோட தானே.
ஐயோ, மணி வேற ஆகி போச்சே. இன்னும் என் அழகு தேவதையை காணுமே. வீட்டுல எதுவும் மாட்டிக்கிட்டாளா? போனை போட்டு கேட்கலான்னு பார்த்தா போன்ல 10 காசு கூட இல்ல. ரீசார்ஜ் இல்லாம போனும் போக மாட்டேங்குது. வீட்டு பக்கம் போய் பார்க்கலான்னு பார்த்தா அங்க என் மாமே அந்த சொட்ட மாட்டேன் வேற படுத்து கிடப்பான். நான் போனோம்னா என்னை அப்படியே கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி போடுவாங்க. அதுக்கப்புறம் காலம் முழுக்க என் தேவதை கூட என்னால சேரவே முடியாம போயிடும். உன்னை இப்ப பார்க்கணும், சீக்கிரம் ஓடி வந்துரு.
மாமா,
தேவதை, என் அழகு தேவதை.
மாமா வந்துட்டேன் மாமா.
தேவதை, என் அழகு தேவதை வந்தாச்சு. இந்த மாமே மனசு ரெக்க கட்டி பறந்தாச்சு. தேவதை, நீ வருவியோ வரமாட்டியோ, வீட்டுல எதுவும் மாட்டிக்குவியோன்னு இன்ன வரைக்கும் உசுர கையில புடிச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
நான் தான் சொன்னேன்ல மாமா, உங்களை விட்டுட்டு ஒரு கணம் கூட என்னால் வீட்டில் இருக்க முடியாதுன்னு. அதுதான் யாருக்கிட்டையும் சொல்லாம எல்லாரும் தூங்குனாங்களான்னு பார்த்து சீக்கிரம் துணி பையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு வேகமா வரலான்னு வெளியே வந்தேன். உடனே என் அண்ணங்கார வந்துட்டான்.
ஆத்தி, உன் அண்ணனா? அவங்கிட்ட நீ மாட்டிக்கிட்டியா?
இல்லை, அவங்கிட்ட அதை இதுன்னு எதையாவது ஒன்று சொல்லி சமாளிச்சு உள்ள போயிட்டேன். அதுக்கப்புறம் அவன் தூங்குற வரைக்கும் அவன் கதவுக்கிட்டேயே நின்று ஒட்டு நின்று பார்த்துட்டு படுத்த உடனே எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு ஓடியாந்துட்டேன் மாமா.
இப்பதான்டா எனக்கு உசிரே வந்துச்சு. செலவுக்கு காசு எடுத்துட்டு வந்தியா?
என்ன மாமா இப்படி கேட்டுப்புட்டீங்க?
நம்ம வெளியே போனோம்னா அப்புறம் நம்ம காசுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்? அதனால தான் எங்கள் அப்பா எனக்குன்னு சேர்த்து வச்சிருந்த 20 பவுனை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
அடே என் தங்கம், மாமன் கிட்ட தாண்டா 10 ரூபா கூட இல்ல. உன் மாமியாரு அந்த என் ஆத்தா கிளவி மொத்த காசை எடுத்து அவன் பையன் கிட்ட கொடுத்துருச்சு. எனக்கு 10 காசு கூட கொடுக்கல தெரியுமா? அதான் துணி பை கூட எடுத்துட்டு வரல.
விடுங்க மாமா, நான் வீட்ல இருந்து நகை கொண்டு வந்திருக்கேன்ல, அதுலயே எல்லாம் பாத்துக்கலாம்.
சரிடா தங்கம், சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கிறோம். அதுக்கப்புறம் என் ஆத்தா முன்னாடி, என் டவுசர் பாண்டி, என் அண்ணன் முன்னாடி நம்ம சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும். ஆத்தி மறுபடியும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாலே. ஐயோப்பா, கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டு.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.